வணக்கம். திருப்போரூர் முருகன் துணை. குரோதி வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு உரிய பலன்கள் தெரிவிக்கின்றேன். meenarasi நேயர்களுக்கு ராசியிலேயே ராகு பகவான் அமர்ந்திருப்பதால் அந்நிய மொழி பேசக்கூடிய நபர்களிடம் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அந்நிய மொழி பேசக்கூடிய மாதர்களிடம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. கலத்திர வழியில் மனக்கசப்பை ஏற்படுத்தும். ஏழில் கேது உட்கார்ந்திருப்பதால் செய்யாத தவறுகளை செஞ்ச மாதிரி வெளியில கொண்டு வந்துருவாங்க. ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. மூணுல குரு மறைகிறார். சகோதர வழியில மன கஷ்டங்கள் ஏற்படும். சண்டை சச்சரவுகள் ஏற்படும். பராக்கிரமஸ்தானம், நீங்க ஏதாவது முதலீடு செய்யக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் இப்ப செய்யாதீங்க. ஏன்னா மூணுல குரு மறைஞ்சு இருக்கிறாரு, வேணாம். அதே டைமு ஏழுல கேது உட்கார்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு மனைவி வகையிலையும் நீங்க கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மன கஷ்டங்கள் வரும். அதனால அதுல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்குங்க. meenarasi க்கு பன்னெண்டுல சனி உட்கார்ந்து இருக்கிறதுனால நீங்க செய்யாத வேலையை செய்ய சொல்லும். போய் அதை செய்யுங்க, இதை செய்யுங்க, பணத்தை செலவு பண்ணுங்கன்னு சொல்லும். பணத்தை செலவு பண்ணிட்டு வம்பு வழக்குகளை மாட்டிக்காதீங்க. சனிக்கு விளக்கு போடுறது நல்லது. மிகவும் கவனமா இருங்க. தாயார் வழியில கவனம், குழந்தைகள் வழியில கவனம், மாதுர் வழியில மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை. பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் பொதுவான கருத்துக்களை கூற விரும்புகிறேன். யானை உருவ பொம்மை, ஜென்ம குரு இருப்பவங்களும், அஷ்டம குரு இருக்கிறவங்களும், அர்த்தாஷ்டம குரு இருக்கிறவங்களும், நாலுல குரு இருக்கிறவங்களும் கனக புஷ்பராகம் போட்டுக்குங்க. வசதி இருக்கிறவங்க தங்கத்துல போடுங்க. வசதி இல்லாதவங்க காப்பர்லேயோ பஞ்சலோகத்திலேயோ போட்டு வர நன்மை கிடைக்கும். கோயிலில் போயிட்டு சிறு மரங்களை வாங்கி தானம் பண்ணுங்க. வில்வம், வன்னி, சண்முக மரங்களை வாங்கி தானம் பண்ணுங்க. சனிக்கு எழுதி பயத்துங்க. சனி நல்ல இடத்துல இல்லாம ரெண்டுல இருக்கிறவன், எட்டுல இருக்கிறவன், ஏழுல இருக்கிறவன், நாலுல இருக்கிறவங்க எல்லாருமே சனிக்கு பிரீதி பண்ணுங்க. அன்னதானம் பண்ணுங்க. காக்காய்க்கு சாப்பாடு வைங்க. பசுக்கு அகத்திக்கீரை கொடுங்க. ராகுவால துன்பம் ஏற்படக்கூடியவங்க யாரா இருந்தாலும், எட்டுல ராகு, நாலுல ராகு, ரெண்டுல ராகு இருக்கக்கூடியவங்க யாரா இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை நாலு ஆறு ராகு காலத்துல துர்கைக்கு ரெண்டு நெய் தீபம் ஏற்றி செவ்வரளி பூ போட்டு வணங்கிட்டு வர்றது மிக்க மேன்மையை தரக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும்.